ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ பற்றி தான். So Indian two release date வந்து பார்த்தீங்கன்னா லாக் ஆயிடுச்சு. So it's none other than June fourteen அப்படிங்கிறது வந்து கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. அது சம்மந்தப்பட்ட ஒரு டீசர் ஆர் ட்ரெய்லர், அதாவது ட்ரெய்லர் தான் அடுத்து வரும்னு நினைக்கிறேன். ஸோ அது சம்மந்தப்பட்ட ட்ரெய்லர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு உத்வேகத்துடன் ஆஹ், என்னைக்கு வந்து ரிலீஸ் அப்படிங்கிறத போட்டுட்டு வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மே ஒன்றாம் தேதி ரிலீஸ் பண்ணுறதுக்கான பிளான்ஸ் வந்து போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி அப்டேட். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் அந்த கட்ஸ் எல்லாம் பார்த்துட்டாங்களாம். ஸோ கமல் சார், சங்கர் சார் எல்லாம் பார்த்துட்டு வேறு லெவலில் இருக்குது அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டாங்களாம். ஸோ அதை ப்ராசஸ் பண்ணுறதுக்கு தான் வந்து எல்லா டீம் வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. அது மட்டும் இல்லாமல் ஆடியோ லான்ச் வந்து மே மிட்ல வந்து பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி அப்டேட்டு. ஸோ ஜூன் ஃபோர்டீன்த் படம் வந்து ரிலீஸ் அப்படிங்கிறத லாக் பண்ணிக்கலாம். ஸோ இந்தியன் டூ முடிஞ்சு போச்சுங்க. அதாவது ரொம்ப நாள் எதிர்பார்த்துக்கிட்டு நமக்கு எப்படா விடிவு காலம் வரும் அப்படின்ற மாதிரி ஏங்கிட்டு இருந்தோம். அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் சங்கர் சார் வந்து எடுத்துகிட்டு வந்ததுக்கு வேறு லெவல் அவளுக்கான ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிக்கலாம். ஏன்னா அவ்வளவு தடைகள் அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ அதை மீறி சங்கர் சார் வந்து எடுத்திருக்காரு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சல்யூட் வந்து கொடுத்துடலாம். ஸோ கண்டிப்பாக படம் வந்து சக்கை போடு போடும் அப்படிங்கிறது தான். நிறைய பேர் நெகட்டிவ் விமர்சனம் இப்பயே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏ படம் லேட் ஆயிடுச்சுப்பா, அதனால் வந்து ரிலீஸ் ஆகாதுப்பா, அது ஆனாலும் அப்படி வந்து பார்த்தோன்னா படம் வந்து அந்த அளவுக்கு பீக் எடுக்காது அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாமே ஒரு வயித்தெரிச்சலில் பேசுகிறது தான். அது வந்து எப்பயுமே ஓல்ட் is கோல்டுங்க. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா கோட் படத்தில் யுவன் சங்கர் ராஜா ஒரு பாட்டு போட்டார். அனிருத் படைய ஃபேன்ஸ்லாம் வந்து என்னடா பாட்டு போட்டிருக்கான்ற மாதிரி சொல்கிறீங்க. அந்த டைம்லலாம் யுவன் மாதிரி வந்து யாராலையும் ஃபீல் கொடுக்க முடியாது. அதே மாதிரி தான் இதுவும். சரிங்களா? சங்கர் சார் சங்கர் சார் தான். கண்டிப்பாக இந்த வட்டம் ஒரு நல்ல ஒரு பீக் அவர் வந்து எடுப்பார் அப்படிங்கிறது நம்பிக்கை எனக்கும் இருக்குது, உங்களுக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த நியூஸ் வந்து ஆர்கேஎஃப்ஐலேருந்து அந்த ஆர்கேஎஃப்ஐ நிறுவனத்தில் ஒர்க் பண்ண சினிமோட்டோகிராஃபர்ஸ் எல்லாத்தையுமே வந்து கூப்பிட்டு வச்சு தாகூர் ஸ்டேடியத்தில் கமல் சார் ஏப்ரல் பத்தொம்பது இருபதாம் தேதி ரெண்டு நாளுங்க ஒரு ஈவெண்ட் மாதிரி ஒரு கருத்தரங்கம் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணுறாங்களாம். அதில் ஒரு இன்விடேஷனே வந்து ரொம்ப சிறப்பாக கொடுத்துருக்காரு. எல்லாருமே எப்படி கொடுப்போம், சும்மா நார்மலாக ஒரு பத்திரிக்கை மாதிரி அடித்து கொடுப்போம். ஆனால் இவர் வந்து ஒரு ஃபிலிம் ரோலில் ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காரு. அதை அப்படியே பிரிச்சிங்கன்னா அப்படியே வருது ஃபிலிம் மாதிரி. ஸோ அதில் வந்து ஒவ்வொன்றா வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜாயின் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப பணிவாக வந்து சொல்லியிருக்காரு. ஒரு ஆர்டிஸ்ட்டை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மதிக்கணும், ஒரு டெக்னீஷியனை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மதிக்கணும், ஒரு டேரக்டரை எப்படி வந்து மதிக்கணும் அப்படிங்கிறத கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இம்ப்ளிமெண்ட் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது எனக்கு அந்த இதெல்லாம் வந்து பார்க்க முடியுது. ராசி அழகப்பன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட பணியாற்றின ஒளிப்பதிவாளர் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஷேர் பண்ணியிருந்தார். அதை பார்க்கும் பொழுது ஒரு கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட்டாக இருந்தது. ஸோ சூப்பர் அப்படிங்கிறது தான். அடுத்து தக் லைஃப் படத்துடைய ஷூட்டிங் அப்டேட் வந்து வந்துருச்சுங்க. ஜெய்சல்மார் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல ராஜஸ்தானில் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணியிருக்காங்க. ஸோ கமல்ஹாசன் அவர்களுடைய காட்சிகள் சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து பண்ணல. ஸோ சிம்பு, த்ரிஷா, ஜிஜு ஜார்ஜ் மற்றும் கௌதம் கார்த்திக் இந்த நான்கு பேர் காம்பினேஷன் ஷார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா படமாக்கப்பட்டிருக்கு. மேலே தான் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா கால் ஷீட் வந்து கொடுத்துருக்காராம். ஸோ மேலேருந்து தக் லைஃபோடைய ஷூட் வந்து விறுவிறுன்னு ஆரம்பிக்கும். ஸோ இப்படி தான் வந்து சொல்லுவாங்க, எல்லாம் வந்து இது ஆரம்பிக்காத ஆரம்பிக்கும் ஆரம்பிக்காது அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் வந்து மைண்ட்லேயே போட்டுக்காதீங்க. தக் லைஃப் வந்து ப்ராப்பராக it's getting on track அப்படிங்கிறது தான். கரெக்டாக ட்ராக்ல தான் போயிட்டுருக்கு. அதை பற்றி வருத்தம் படுறதுலாம் ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிறது தான். ஆனால் இதில் இன்னொரு கூடுதல் தகவல் வந்து சிம்புவுக்கு பேர் வந்து த்ரிஷா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒன்று தான் அப்டேட்டு. அடுத்து வந்து இந்த லிங்குசாமி டைரக்டர், அதாவது நான் வந்து இந்த மாதிரி ஒரு படத்தை இது வரைக்கும் எடுத்ததே கிடையாது, அந்த அளவுக்கு வந்து செதுக்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சான்னு ஒரு படத்தை எடுத்தாப்புல. அந்த படம் போட்ட போர்டில் வந்து மனுஷனை அடுத்து டேரக்டரே பண்ண விடலை. கடைசி தெலுங்குலாம் போயிட்டு மொக்க வாங்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான். அவர் இன்னைக்கு என்னன்னு தெரில, விக்ரம் படத்தோடைய வசூல்லாம் பார்த்துட்டு கமல் சார் பயங்கரமாக ஒரு பீக் போகிறாரு. பிக் பாஸில் நூற்றம்பது கோடி சம்பளம், படத்தை ப்ரொடியூஷன் வந்து அவரும் ரெண்டு படம் பண்ணுறாரு. அப்படி இருக்கிறப்ப நம்ம வந்து ஒரு படத்தை பண்ணி தோல்வி அடைஞ்சிட்டோம், இப்போ என்ன கண்டுக்கவே மாட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த லிங்குசாமி கரெக்டாக டைம் பார்த்துட்டு இப்போ வேறு கட்சியிலையும் இருக்கார். இந்த டைமில் கமலஹாசனுடைய பேரை டேமேஜ் பண்ணலாம் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு அஜெண்டா. அதனால் என்ன பண்ணுறாங்க, லிங்குசாமி ஏற்கனவே சொல்லிட்டாரு கமலஹாசன் அவர்கள்கிட்ட அந்த படம் நஷ்டங்கிறது எங்களுக்கு தெரியும், பட் இருந்தாலும் அந்த ஒரு ப்ராடக்ட் வந்து எங்களுக்கு கிடைச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரிலாம் பிட்ட போட்டிருந்தார். நான் அதை பற்றிலாம் பேச மாட்டேன் அப்படின்ட்டு. இப்போ ரீசெண்டாக சாய் சித்ரா அவர்கள் அந்த பார்த்துருப்பீங்க டூரிங் டாக்கீஸ், ஸோ அவர்கிட்ட போய் சாய் சித்ரா அந்த ஷோவில் அதில் இவர் எடுத்த கம்பியற்ற கதையெல்லாம் வந்து விடுறாரு. அதாவது கமலஹாசன் அவர்களை நான் வந்து சந்தித்தேன், அவர் இடத்தில் வந்து இந்த கதையை சொல்லும் பொழுது வேண்டாம் சொன்னேன், உத்தம வில்லன் அவர் வந்து வேறு கதை சொன்னார், முத அதை எடுக்கலாம்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை நாங்கள் திருஷ்யம் படம் வந்து சேட்டலைட் எடுத்து வச்சுருக்கோம், அதை நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னோன்னே அதை வேறு இடத்துல பண்ணிட்டாரு, எங்களுக்கு கடைசி வரைக்கும் பண்ணவே இல்லை. அதாவது இப்போ கூட வந்து அடுத்து பண்ணிட்டாரு. அடுத்து உத்தம வில்லன் பார்த்து நாங்கள் வந்து எடுக்கணும் ஐடியாவே இல்லை, நாங்கள் தேவர் மகன் மாதிரி கேட்டோம், ஆனால் அந்த படத்தை கரெக்ஷனும் சொன்னேன் நான், கரெக்ஷன் சொன்னாலும் அவர் வந்து கேட்டுக்கல, அந்த படத்தை வந்து கரெக்ட் பண்ணல, அவர் பாட்டு ரிலீஸ் பண்ணிட்டாரு. இப்போ வந்து படம் லாஸ் ஆகிடுச்சு, இப்போ என்ன பண்ணுறது, எங்களுக்கு ஒரு படம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாரு, அதை வந்து பண்ணல அப்படின்ற மாதிரி இப்பயும் வந்து திருப்பி சொல்லிட்டு இருக்காரு. இப்போ கூட நான் போய் மீட் பண்ணேன், நான் பண்ணித்தரேன் அப்படின்ற மாதிரி தான் கமல் சார் சொல்லியிருக்காரு. ஏய் எப்பயுமே சொல்கிறேன், கமல் சார் கண்டிப்பாக பண்ணுவார், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நீ உன்னுடைய கேரக்டரை இப்போ வந்து நீ இழந்துட்ட அப்படிங்கிறது தான். ஸோ எப்படியும் கமல்ஹாசன் அவர்கள் இப்போ வந்து உச்சத்தில் இருக்கார் சினிமா ஃபார்மில், ஓகேங்களா. அவரால் வந்து நினச்சா ஒரு முப்பது கோடி போட்டு வாடா லிங்குசாமி உனக்கு ஒரு படம் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி பண்ணுறதுக்கு ஈஸி தான். ஆனால் உன்னுடைய கேரக்டர் இப்போ புரிஞ்சிருச்சு பார்த்தியா, எவ்வளோ எச்சத்தனமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம்லலாம் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னடான்னா இப்படி பண்ணுறாரு கமல்ஹாசன் அவர்கள், வாக்குறுதி கா காப்பாற்றலை, குற்றச்சாட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வைக்கிறார் அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது நகைப்புத்தன்மையாக இருக்குங்க. என்னடா இது, இப்படிலாம் வந்து ஒரு மனுஷங்க இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த லிங்குசாமி மேட்டரில் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஓகேங்களா? அவர் வந்து படம் பண்ணுவாரா அப்படிங்கிறது, ஏன்னா இந்த மாதிரி காட்டமாக வந்து பேசிட்டாரு. இனிமேல் கமல்ஹாசன் அவர்கள் என்ன அதுக்கு பதிலடி கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத வேலை கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்து இருந்து பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். அடுத்து ரொம்ப முக்கியமாக ஒரு அப்டேட்டுங்க. அதாவது கமல் சார் அவர்கள் இம்ப்ரூவைசேஷன் இன் ஆக்டிங் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ வேட்டையாடு விளையாடு ஷார்ட்டில் வந்து கௌதம் மேனன் சொல்லுவார், என் கண்ணை எறா அப்படின்றது தான் ஷார்ட். ஆக்சுவலாக அவர் கண்ணை பிடி அப்படின்ற மாதிரி பிடிச்சதெல்லாம் நாங்கள் போய் எடுத்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி மூன்றாம் பிறையிலும் ஒரு ஷார்ட் இருக்கான். மூன்றாம் பிறை ஸ்கிரிப்டில் வந்து அவர் வந்து அப்படியே அந்த பானையை வச்சுட்டு நொண்டி நொண்டி நடக்கிற மாதிரி தான் ஷார்ட்டான். பட் அவரே வந்து ஒரு கம்பத்தை பார்த்து அதில் முட்டி கீழே விழுந்து அதுலேருந்து திருப்பி ஏஞ்சி திருப்பி அந்த ஷார்ட்டை முடிக்கிற மாதிரி இருந்து வரும் போல். ஸோ அதெல்லாம் வந்து அவர் இம்ப்ரூவைஸ் பண்ணுறது தான். ஸோ இது is call Kamal Haasan அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து மாஸ்டர் தினேஷ் அவர்கள் கமல்ஹாசன் அவர்களுடைய வருது வருது ஆ விலகு விலகு அந்த பாடலை வந்து பார்த்து தான் அவருடைய அந்த ஒரு உள்ள ஒரு வைப் வந்து கிரியேட் ஆகி நான் வந்து டான்ஸ் மாஸ்டர் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து மாஸ்டர் தினேஷ் அவர்கள் வந்து ஆயிருக்காரு அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ கமல்ஹாசன் அவர்கள் வெறும் ஆர்டிஸ்ட் டேரக்டர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே கூட்டு வரல, நடன கலைஞர்களையும் வந்து உள்ளே கூட்டு வந்திருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனா நடன இயக்குநர்களையும் சரி. ஸோ வேறு லெவல் அப்படிங்கிறது தான். அடுத்து ஜோக்கர் ஆள வந்தால் நம்ம ஒரு கம்பேரிசன் போட்டிருந்தோம்ல, நிறையா சீன்ஸ் வந்து எடுத்திருக்காருங்க. ஜோக்கர் டூ நான் வந்து பார்த்தேன் சமீபத்தில். அதில் நிறையா கிளிம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கும் பொழுது ஆள வந்தான் அப்படியே வந்து காப்பி அடிச்சு பண்ண மாதிரி இருக்குது. ரொம்ப இன்ஸ்பயர் ஆயிருக்காரு மனுஷன். ஸோ கமல்ஹாசன் அப்படிங்கிறது ஒரு காட் ஆஃப் ஆக்டிங்கை தாண்டி அவருடைய டைரக்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் பேசப்படுது அப்படிங்கிறது ரொம்ப வியப்பு பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் இதில் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். அதே மாதிரி கமல்ஹாசன் அவர்கள் லிங்குசாமி இப்படி துரோகம் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு ரஜினி ஃபேன்ஸ் வந்து திருப்பி ஆரம்பிச்சிட்டாங்க. டேய், கமல்ஹாசன் அவர்கள் சொல்லாமல் எவ்வளோ உதவிகள் செஞ்சிருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு த்ரெட்டே இருக்குடா, போய் சுந்தர் கமல்னு சொல்லிட்டு ஒரு ட்விட்டர் பக்கம் இருக்குது, போய் பாடுறான் எவ்வளோ தூரம் பண்ணியிருக்காருன்ட்டு. சரியா? அதே மாதிரி வேலை பார்த்தவங்க இறந்து போய் கூட அவங்க குடும்பத்துக்கு மாதம் மாதம் ஒரு பணம் அனுப்பிட்டு இருக்காரா. அதெல்லாம் தெரியாமல் பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.